அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உழுதுண்டு வாழ்வோமே சேனலுக்கு வரவேற்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ போட்டு வேறு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, எல்லோரும் மன்னிச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலான்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நல்ல தரமான விதையை தேடி கண்டுபிடிச்சி அந்த நாற்றை வாங்கி பயன்படுத்தி விவசாயத்தை தொடங்குறோங்க. அந்த பயிரெல்லாம் வளர்ந்த பின்னாடி பூச்சிகளால் ஏற்படுற பாதிப்பை நமக்கு விவசாயிகளாகிய நமக்கு மிகுந்த இடையூறாக இருக்குதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோங்க, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கிட்டு வந்து அதனை கட்டுப்படுத்துகிறோங்க. அந்த ரசாயன பூச்சிக்கொல்லியில் இருக்கிற விஷம் பூச்சியை கொன்னது போக மிச்சம் எங்கே இருக்குதுங்க? அந்த பயிரில் தான் இருக்குதுங்க. அந்த விஷத்தை தான் நம்ம உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். எவ்வளோ மோசமான விஷயம் பார்த்தீங்களா? இதை தவிர்க்கிறதுக்கு தான் விருக்ஷா ஆயுர்வேதத்தையும் நானோ டெக்னாலஜியும் கொண்டு உருவாக்கப்பட்டு ஆர்கானிக் முறையில் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பூச்சிகளில் ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று ஊர்வன, ரெண்டு பரப்பன. இந்த இரண்டு வகையான பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்குங்க நமது my life style நிறுவனம் இந்தியா குரோங்கிற விவசாய பிரிவில் சாட்டிலைல் பாட்டேல் அவர்கள் தலைமையில் தயாரிக்கப்பட்ட ரெண்டு அதி அற்புதமான பூச்சிக்கொல்லிகளை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோங்க. ஒன்று MI Veer, இன்னொன்று MI Chitra. First MI வீரை பற்றி பார்க்கலாங்க. MI Veer என்ன பண்ணுன்னு பார்த்தீங்களா, ஊர்வன வகையை சேர்ந்த கிட்டத்தட்ட அதாவது 70க்கும் மேற்பட்ட பூச்சிகளை இது கட்டுப்படுத்துதுங்க. MI சித்ராங்கிறது பார்த்திங்கன்னா பல வகைப்பட்ட பறக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துதுங்க. அது விவசாயம் செழிக்க உதவுதுங்க. MI Veer நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஏன் அமாவாசை அன்னைக்கு விவசாயத்தை தொடங்குனாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விதை வந்து பௌர்ணமிக்குள்ளே முளைச்சி வெளியே வந்துடுங்க. அடுத்த அமாவாசைக்குள்ளே அது ஒரு பெரிய செடியாகவே வளர்ந்துங்க. அது தன்னைத்தானே பூச்சிகளுக்கு எதிராக மாறிக்குதுங்க. இதுதான் வந்து விருட்ச ஆயுர்வேதத்தில் முதல் படியான இந்த தகவலை பயன்படுத்தி தான் நம்ம நிறுவனம் MI வீரை உருவாக்கியிருக்கிறாங்க. எல்லா பூச்சிகளும் வந்து அமாவாசை அன்னைக்கு தான் இனம் சேருதுங்க. அப்போ இனம் சேர்ந்து முட்டையிடுது. அமாவாசை அடுத்த 4-5வது நாள்லேருந்து முட்டையிலிருந்து அந்த புழுவெல்லாம் வெளியே வருதுங்க. எனவே எந்த ஒரு விவசாயமாக இருந்தாலும் அமாவாசையிலிருந்து 4வது இல்லைன்னா 5வது நாளில் மிக மிக கட்டாயமாக பூச்சி தாக்குதல் இருந்தாலுமே இல்லைனாலுமே MI வீரை ஒரு லிட்டருக்கு 2 மில்லி லிட்டர் வீதம் 2 மில்லி வீதம் கலந்து தெளித்துறோனுங்க. இதனால் பூச்சிகளில் லார்வா நிலையிலே கட்டுப்படுத்திடலாங்க.
இதை எப்படி பூச்சிகளை கட்டுப்படுத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? முட்டையிலிருந்து வெளிவந்த லார்வா வந்து வெளியில் வந்து தனக்கான உணவை அந்த தன்னை சார்ந்துள்ள அந்த பயிரிலிருந்து தான் எடுக்க முற்படும். அப்போ நம்ம தெளிச்சுள்ள எம்ஐ வீர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி வந்து அந்த வாய் வழியாக அந்த இலையை சாப்பிடும்போது அதில் இருக்கிற எம்ஐ வீருங்கிறது அந்த நம்ம அடிச்சிருக்கிற மருந்து அதனோட பூச்சியோட நரம்பு மண்டலத்தை தாக்குதுங்க. இதனால் அது உணவு உண்ற செயல்பாடு குறைக்கப்படுதுங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா பயிர்கள் தீவனமாக உட்கொள்வதிலிருந்து பாதுகாக்கிறதுங்க. உணவு உண்ணல் குறைவதால் பூச்சிகளின் உடலில் கால்சியம் இழப்பு ஏற்பட்டுங்க. அதன் உடல் தசை சுருக்கத்திற்கு பிறகு முழு உடலும் முடக்கத்திற்குள்ளாயுதுங்க. மிக கடுமையான பூச்சிகளான லார்வா, முட்டைப்புழு, அபிட்ஸு, தத்துப்பூச்சி, செடிப்பேனு, சிலந்திப்பேன், வெள்ளையி ஆகியவற்றுக்கு எதிராக இது ரொம்ப மிக சிறப்பாக செயல்படுதுங்க. இதில் என்னென்ன கலந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், பூண்டெண்ணெய், மீன் எண்ணெய், கராஜ் எண்ணெய், கேப்சிகம் எண்ணெய், யூக்கலிப்டஸ் எண்ணெய், கடுகு எண்ணெய், தாதோதரா எண்ணெய், லவங்கப்பட்டை எண்ணெய், புதினா எண்ணெய், கபூர் எண்ணெய், எள்ளெண்ணெய், குழம்பாக்கி, இது மாதிரி பல இது கலந்துருக்காங்க. இதை வந்து நம்ம தனித்தனியாக வாங்கி அடிக்க முடியுங்களா? அதனால் எம்ஐ வீரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது இதன் பூச்சி தாக்குதலிருந்து நம்ம வந்து வெளிவந்துடலாங்க. முதல் 3 அமாவாசைக்குள் இதை தொடர்ந்து 4, 5வது நாள் அடிக்கும் போதுங்க பூச்சிகள்லேருந்து நம்ம பயிரை முழுக்க முழுக்க காப்பாற்றிடலாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்கலான்னாங்க, எம்ஐ சித்ரா. எம்ஐ சித்ராவானது பறக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துதுங்க. அதாவது வெட்டுக்கிளி, பட்டாம்பூச்சி, அந்த இலையை கடிக்கிற பூச்சிங்க, பூக்களை கடிக்கிற பூச்சிங்க, இன்னும் பல வகையான பறக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துதுங்க. அதாவது நீங்கள் தோட்டத்தில் வந்து இந்த பூ பூக்கிற சமயம் அந்த மாதிரி சமயத்தில் அந்த பறக்கும் பூச்சியை பார்த்த உடனேவே இந்த எம்ஐ சித்ராவை, அதாவது 10 முதல் 15 நாட்களுக்கு பூச்சி தாக்குதலின் தேவைக்கேற்ப அதிகமாக இருந்ததுன்னா ஒரு நாள் டு ஒரு நாளோ இல்லை வந்து ரெகுலராகவோ அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா இதிலிருந்து காப்பாற்றிடலாங்க. 2 மில்லி லிட்டர் எம்ஐ சித்ராக்குங்க 1 லிட்டர் தண்ணி கலந்து அடிக்கணுங்க. இதில் என்னென்ன கலந்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், மீனெண்ணெய், புங்கெண்ணெய், லவங்கப்பட்டை எண்ணெய்ங்க. இப்போ ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்திய பின்னருங்க சரும நோய் உள்ளவங்க, காலில் வெடிப்பு இருக்கிறவங்க ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்படுத்திய தோட்டத்துக்கு செல்ல வேண்டான்னு அந்த ரசாயன டப்பாவிலேயே போட்டிருப்பாங்க. இது எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க? இந்த விஷத்தை பயன்படுத்தி விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களையே நம்ம அடுத்த சந்ததிக்கு கொடுக்க போகிறோங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ரசாயன பூச்சிக்கொல்லிலாம் பயன்படுத்துறதுனால கெட்ட பூச்சிகள் மட்டும் இல்லாமல் நல்ல பூச்சிகளும் அழிஞ்சு போயிடுதுங்க. ஆனால் நம்ம எம்ஐ வீரும் எம்ஐ சித்ராவும் பயன்படுத்தும் போது மண்புழு, தேன் பூச்சி போன்ற நல்ல பூச்சிகள் பெருக வழிவகை செய்யுதுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல 50 நல்ல பூச்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது கூட 50 கெட்ட பூச்சி இருக்குதுங்க. அந்த 100 பூச்சிகளுக்கு தேவையான வாழ்வியல் அங்கே இருக்குதானுங்க. அப்போது எம்ஐ வீரும் எம்ஐ சித்ராவை பயன்படுத்துறதால கெட்ட பூச்சிகள் அழிஞ்சு போயிடுதுங்களா. அப்போது மீதமுள்ள 50 நல்ல பூச்சிகளுக்கு அதிகப்படியான வாழ்வியல் கிடைக்குதுங்களா. அப்போது கெட்ட பூச்சிகளின் இடத்தை அந்த நிரப்பி நல்ல பூச்சிகள் நிரப்பி பல்கி பெருகி செழிப்பான விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்குதுங்க.
ஆர்கானிக் முறையிலும் அதிநவீன நானோ டெக்னாலஜி முறையிலும் உருவாக்கப்பட்ட பல வகையான பூச்சிகளுக்கு எதிராக வீரியமாக செயல்படுற இந்த இரண்டு தயாரிப்புகளான எம்ஐ வீர், எம்ஐ சித்ராவை பயன்படுத்தி செழிப்பான விளைச்சலை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நஞ்சில்லா உணவையும் நம்மளும் நம்ம வரும் தலைமுறையினருக்கு கொடுத்தே ஆகணுங்க. அந்த ஆத்ம திருப்தியோடு நம்ம பயணிப்போம் வாருங்கள். இந்த அற்புதமான விவசாய தயாரிப்புகளை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் அருகிலுள்ள இந்தியா குரோ முகவரை அணுகவும் அல்லது மைலைஃப்ஸ்டைல் நிறுவனத்தின் டீலர்ஷிப் வாய்ப்பை எடுத்து பலன் பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு எங்கள் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் முந்தைய வீடியோவான புவஸ்ட்ரா சூப்பர், குரோமேஜிக் அட்வான்ஸ், ஓலிவ் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். தங்களோட மேலான ஆதரவை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யுவமணி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.